ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கணுன்னா நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச வந்து கோலா உருண்டை தான் பண்ண போகிறேன். என்னடா கோலா உருண்டை மட்டன் இல்லையான்னு நினைக்கிறீங்களா? மட்டனே கிடையாது, அதோட சூப்பராக இருக்கும். வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை பண்ண போகிறேன். என்னடா வாழைக்காய் நல்லா இருக்குமா? நீங்கள் அவ்வளோ அட்டகாசமாக, நீங்கள் ஒரு வருஷம் மிஸ் பண்ணவே பண்ண மாட்டீங்க. சரி பாவம், நிறையா பேர் இப்போ இந்துக்கள்ஸ்லாம் புரட்டாசி மாதம் சாப்பிடவே மாட்டாங்க கறி மீன். அப்போ அவங்களுக்கு இப்படி ஒன்று நம்ம செஞ்சு காட்டினா நம்ம நல்லா சாப்பிட்றோம், அவங்களும் பாவம் இல்லை. அதனால தான் நம்ம இதை செஞ்சிடலான்னு தான் செஞ்சுருக்கேன். இந்த வாழைக்காயில் கோலா உருண்டை செய்யறதுக்கு என்னென்ன பாருங்கள். 2.5 வாழைக்காய் எடுத்துருக்கேன். நல்லா ஊறுகாய் சூப்பர் காய். இவங்க தட்டினா இப்படி நல்லா முத்தலாக இருக்கணும் உங்களுக்கு. நம்ம 2 காய் எடுத்துக்கோ, அதை ரெண்டுத்தையும் இப்படி மேலே அந்த இப்படியும் இப்படியும் அரிஞ்சிருங்க, கட் பண்ணிடுங்க. மேலே இவ்வளோ வேண்டாம். காய் எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த அளவு சவுண்டு கேட்கணும், அதான் முத்தல் உங்களுக்கு. அதுதான் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு கோலா உருண்டைக்கெலாம். பாருங்க சவுண்டு கேட்குதா? அந்த அளவு இருக்கணும். காயும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த 2.5 காயையும் நம்ம எடுத்து தண்ணியில் குக்கரில் வச்சு 3 விசில் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை போட்டு தோல் உரிச்சு வச்சுக்கணும். 3 விசில் அப்புறம் ஃபுல்லாக தண்ணி இது முங்குற அளவு வச்சுருக்கேன். இப்போ விசில் வச்சுருவோம். 3 விசில் மூடி வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு என்னென்ன தேவைகள்னு நம்ம பார்த்துடலாம். கோலா உருண்டைக்கு 2 கருவேப்பிலை இனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதை பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கணும். பச்சை மிளகாய் 2, சுவை அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய் 1 போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு இஞ்சி துண்டு, இந்த சின்ன துண்டு அதை இவ்வளோண்டு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சிறிய துண்டு இஞ்சி. அப்புறம் ஒரு 6 பல்லு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். சோம்பு 1.5 ஸ்பூன் கரெக்டாக, நம்ம சின்ன ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன். கொத்தமல்லி நமக்கு எவ்வளோ நாள் வாசனைக்கு லாஸ்ட்டில் அப்படியே போகிறதுக்கு. கோலா உருண்டைக்கு வந்து மெயின் சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, டேஸ்ட்டே இருக்காது. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 10-12 போல் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். இனிமேல் இப்போ அதை கொஞ்சம் அரிஞ்சிடணும் நம்ம, அது வேகத்துக்குள்ளே இதை அரிஞ்சிடலாம். அப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து மிக்சியில் சும்மா அப்படி ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் வறுத்துருவோம். வறுத்து இதையும் ஒரு மசாலாவை தான் அரைக்க போகிறோம். அப்புறம் இதுக்கு ஒரு உடச்சக்கடலை நல்லா மொறுமொறுப்பு சூப்பர் கொடுக்கும். அதனால் ஒரு கப்பு ஃபுல்லாக உடச்சக்கடலை, மஞ்சள் சும்மா கிருமி நாசினிங்க ஒரு சொட்டு போடு, ஒரு சிட்டிகை போடுவோம். இதில் உப்பு தேவைக்கேற்ப நம்ம போடணும். உப்பு நான் சொல்லலை, இதை எடுத்து வச்சாச்சு. நம்ம உப்பையும் உப்பு தேவைக்கேற்ப போடலாம். ஒன்று ஒன்றா பார்த்துலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த குக்கரில் வாழைக்காய் வேகத்துக்குள்ளே இதெல்லாம் செஞ்சுருவோம். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்மளுடைய கார்டனுடைய பூக்களும் பாருங்கள், என்ன அழகாக இருக்கு பாருங்கள். சும்மா அப்படியே பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரிஜினல். நமக்கு இந்த மழை வந்துச்சுனாலே நல்லா பூக்கும். அதுமாதிரி சரி மேலேயும் பார்த்தா இந்த ரோஸும் நிறைய பூக்கும். செடி ஃபுல்லாக பூ தான், பப்பி ரோஸ் மாதிரி பூக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். சரி அதையும் இப்போ ரெண்டே ரெண்டு மட்டும் சும்மா பறிச்சுட்டு வந்தேன், கார்டன் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும்னு. இனிமேல் நம்ம அப்படியே சமையலை பார்த்துக்குவோம்.
வெங்காயம்லாம் நல்லா அரிஞ்சிட்டேன் பொடிசாக. அப்புறம் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாயெல்லாம் நல்லா அரிஞ்சு வச்சுட்டேன். மீதியெல்லாம் நம்ம அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா இப்போ வதக்க போகிறோம். கடாய் வச்சு வதக்குவோம். அதையும் பாருங்கள். அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். கடாய் வச்சாச்சு. எண்ணெயும் ஊற்றிடுவோம். இதில் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுக்கெலாம். அதனால் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லா ஒரு 3 ஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன். நல்லா உங்களுக்கு கொஞ்சம் சட்டி காயட்டும். அதுக்குள்ளே வாழைக்காவும் நமக்கு விசில் வந்துருச்சு. ஒரு விசில். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் லைட்டாக அப்படியே வதங்கட்டும். உங்களுக்கு வெங்காயம் பூண்டையும் போட்டுருவோம். நல்லா வதக்கணும் கொஞ்சம். பூண்டு இஞ்சியும் போட்டுடுறேன். பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டுடுறேன். அடுத்தது கருவேப்பிலையும் நம்ம இன்னைக்கு எடுத்து போட்டுருவோம். எல்லாமே அரைச்சி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட இது வேண்டாம் அது வேண்டாம்னு தூக்கியே போடாது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப. 2 விசில் வந்தாச்சு. நல்லா கொஞ்சம் பாதி வதங்கும் போது சோம்பு போட்டுருவோம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூளை கொஞ்சம் போட்டுருவோம். கிருமி நாசி பார்த்தீங்களா? உப்பையும் போட்டுருவோம். சுவை தேவை கண்டிப்பாக நமக்கு. உப்பு உங்களுக்கு சுவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நம்ம வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சோம்பையும் போட்டுருவோம். எல்லாமே வறுக்கும் போது சூப்பர் வாசனை வருது. தேங்காய் எண்ணெய் வீடே மணக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு இந்த குக்கரும் கரெக்டாக நமக்கு இது வதக்கலாம் முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்து இந்த உடச்சக்கல்லையும் போட்டுருவோம். உடச்சக்கல்லையும் தேங்காயும் ஒன்றா போட்டுடலாம். எல்லாமே வதங்கினா தான் சுவை. ஒன்றுமே உடம்புக்கு பண்ணாது. நம்ம ஜீரண சக்தியெலாம் நல்லா ஆகிடும். எவ்வளோ பெரியவங்க சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம தைரியமாக கொடுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கணும், வேற ஒன்றும் இல்லை. அந்த கலர் மாறணும். நல்லா கலரும் மாறிச்சு, எல்லாம் வாசனையும் வந்துருச்சு உங்களுக்கு சூப்பராக. இப்போ லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லியை போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஸ்டவ்வை. உங்களுக்கு கொத்தமல்லி போட்டு நம்ம யூஸ் வேறு பண்ணக்கூடாது, ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ். அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த வாழைக்காவை பார்த்துருவோம். வாழைக்காய் எந்த அளவு வெந்திருக்கு, நல்லா வேகணும் வாழைக்காய். அது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு, தண்ணியில எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். எல்லாமே ஹெல்த்தியாக செய்யுங்க, அப்போ தான் நல்லது. நான் பாருங்கள், ஒன்று கூட ஒரு என் பொருள் செய்கிறது சமையல் எல்லாமே அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இனிமேல் இதை அரைச்சிருவோம். ஒரு ஓட்டு தான் ஓட்டியிருக்கேன். அது பாருங்க, அதுக்குள்ளே சூப்பராக அரைப்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். நல்லா கொஞ்சம் சூடாக தான் அரைச்சிருக்கேன் நான். ஏன்னா மிக்சியில் எனக்கு அரைப்பட்டுரும். வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அரைச்சிருக்கு. ஆவியும் பறக்குது பாருங்க. நான் அதுக்குள்ள நம்ம வாழைக்காவை பாத்திரம் இந்த அளவு இருக்கணும் உங்களுக்கு. விசில் போயிடுச்சு. விசில் போனால் திறந்து பாருங்க எப்படி நல்லா வெந்துருச்சு. தோலே அப்படியே உறிஞ்சிருச்சு பாருங்கள். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இப்படி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடும். இப்படி குத்துனீங்கன்னா இப்படி அழகாக வந்துடுது பாருங்க. எவ்வளோ அழகாக வெந்துருச்சு பாருங்கள். தோலே இவ்வளோ அழகாக கழஞ்சிருச்சு உங்களுக்கு வேகும் போதே பாருங்கள். ஏன்னா காய் நல்லா முத்தல் காய் உங்களுக்கு. இது ஆறினோடனே தோலை உரிச்சிருவோம். உங்களுக்கு கையில் பிசைஞ்சாலும் பாருங்க, மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம். நான்லாம் மிக்சிலேயே ஒரு ஒரு அரை அரைச்சிடுவேன். ஏன்னா அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே கை வச்சோன்னு அப்படியே உறிஞ்சிருச்சுங்க. நம்ம ஒன்றுமே பண்ணலை. ஏன்னா அவ்வளோ அழகாக வெந்துருச்சு உங்களுக்கு. இனிமேல் அப்படியே மசிச்சுனாலும் சூடாக இருக்குது. இது ஆறினோடனே நம்ம கொஞ்சம் மசிச்சு வச்சுருவோம். இது எல்லாத்தையுமே நான் சும்மா கையில் பிசையாமல் அழகாக மிக்சிலே அரைச்சிருப்பேன். அப்போ தான் எல்லாம் அழகாக ஈவனாக நல்லாயிருக்கும் ஒன்று போல், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம், போதும். அந்த வாழைக்காவும் எல்லாம் நல்லா நமக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ இதை அந்த அரைஞ்ச இதில் அந்த விழுதில் இது பாருங்க, இந்த இப்படி ஆயிடுச்சு வாழைக்காய் சூப்பராக. இந்த வாழைக்காய்க்குள்ளே நம்ம இதை நம்ம அரைச்சி வச்சுக்கோம். அதையும் ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். எல்லாம் ஒன்றா கலக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக நம்ம கோலா உருண்டையும் அரைச்சாச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுருவோம். உங்களுக்கு மட்டன் கோலா உருண்டை தோத்துறோம், எல்லாருமே தான் கேட்பாங்க வீட்டில், ரொம்ப சூப்பராக இருக்குது மட்டன் விற்கிற வேலையில் இதை வாங்கி செஞ்சிருமா சூப்பராக இருக்குன்னுடுவாங்க. இந்த டைம் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சிக்கோங்க. ஆனால் கோலா உருண்டை எல்லாம் மிஸ் ஆகணும். தண்ணி ஊற்றவே கூடாது. நீங்கள் உங்களுக்கு பக்குவமாக செய்யும்போது கரெக்டாக இந்த பக்குவம் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் மட்டும் வச்சு தடவி நம்ம ரவுண்ட் பண்ணணும். தடவி அப்போ ரவுண்ட் பண்ணி பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் வச்சு உருட்டிடுவோம். நம்ம இப்படி நல்லா ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து லைட்டாக எண்ணெய் தடவிப்போம் கையில். இப்படி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ உங்களுக்கு கோலா உருண்டை சைஸ்க்கு தான். ஆனால் இதுக்கு நல்லா அழகாக வந்துடும் உங்களுக்கு உருண்டை. இதை வருது பாருங்கள். எண்ணெய் லைட்டாக தடவினாலே போதும், அவ்வளோதான். வெறுமை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்படி எல்லாத்தையும் ஊற்றி வச்சுப்போம். இது எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக செஞ்சிடாதீங்க, பத்தாது கண்டிப்பாக. நீங்கள் திரும்புறதுக்குள்ளே காலி ஆகிடும். ஆனால் நிறைய செஞ்சு சாப்பிடுங்க எல்லாருமே, ரசித்து ருசித்து இப்படி. அதை எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இனிமேல் எண்ணெய் கடாய் வச்சு நம்ம அப்படியே மீடியம் ஸ்லோலேயே கொஞ்சம் பொரிச்சு எடுத்துடணும். நம்ம மட்டன்லாம் செய்கிற மாதிரி. ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். கடாயும் எண்ணெயும் ஊற்றிட்டேன். இந்த பாருங்க, கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா பொரிச்சு எடுக்கணும்ல. கொஞ்சம் சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துருவோம். போட்டேன் பாருங்க, இதில் பிடிக்கிற அளவு போட்டுக்கலாம். ரெண்டு செட்லேயே முடிஞ்சிடும் நமக்கு, போதும். அடுத்த செட்டு வெந்தோடனே போடுவோம். நம்ம எல்லாமே போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தாராளமாக ஊற்றிருக்கேன். எல்லாமே ஒரே செட்லேயே போட்டுருவோம். நல்லா வேகுது. வெந்தோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கலரி விடணும். அழகாக வெந்துருச்சு. இன்னும் அடுத்தது அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்றா மாற்றி அப்படியே திருப்பி விடுவோம். நமக்கு அந்த கரெக்டான பக்குவம்னா உங்களுக்கு உடையவே உடையாது. இப்படி எல்லாத்தையும் திருப்பி விட்டுருவோம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போடுங்க. இதை நான் பழகிட்டாலும் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் சும்மா ஒரு 4 நாளாக போட்டு எடுங்க. நமக்கு பழகியாச்சுன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு ஒரே இதில் செட்டில். அதில் எல்லாத்தையும் இப்படி திருப்பி விட்டுடணும். அப்புறம் என்ன அழகாக நல்லா கலர் ப்ரௌனிஷாக வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஒன்று கூட உடையாது, வெடிப்பும் வராது. நமக்கு மட்டன் கோலா உருண்டை மாதிரியே தான் இருக்கும் இந்த கோலா உருண்டை டேஸ்ட் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்தோன்னா அப்படியே எடுத்துட்டு வந்தால் எண்ணெயும் குடிக்காது உங்களுக்கு. பார்க்க தான் அப்படி முறை வர மாதிரி. ஏன்னா தேங்காய் எண்ணெய் கலந்துருக்கலாம். நம்ம பிசையும் போதெல்லாம் தேங்காய் எண்ணெய், அதனால் அந்த முறை வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் வெந்தோன்னா அப்படியே எடுத்துடணும். இப்போ பாருங்க, முன்னாடிக்கே இப்போ எவ்வளோ நமக்கு சூப்பராக வந்துச்சு பாருங்க கோலா உருண்டை. வீடே மணக்குதுங்க. என்னடி செய்கிறேன்னு கேட்குறாங்க சமையல், இவ்வளோ மணக்குதுங்க. ஏன்னா அந்த தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு எல்லாம் சூப்பர். அப்படி மணம் அப்படியே ஒரு சொட்டு பிரியல பாருங்க உங்களுக்கு. உங்கள் நம்ம எதிர்க்கே தான் அப்படியே செய்கிறோம். ஒரு சொட்டு பிரியல, நல்லா மொறு மொறுப்பு வந்துச்சுன்னா அப்படியே எடுத்துட வேண்டியதான். நீங்கள் பிக்னஸ் பிள்ளைங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. மெயின் பிக்னஸ் பிள்ளைங்க கற்றுக்கணும் தான் ஆசை ஆசையாக போடுறேன். அந்த பிள்ளைங்க வந்து நீங்கள் இவ்வளோ போடாதீங்கம்மா, நீங்கள் ஒரு 4 நாளாக போட்டு எடுங்க. ஏன்னா எனக்கு வந்து பழகிடுச்சு, அதனால் ஈஸியாக இருக்கும் அப்படி கிளறி செய்யும்போது. உங்களுக்கு வந்து அது பிஞ்சிடக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் முருகல் வந்தோன்னா எடுத்துகிட்டு எல்லாம் சுவையாக சாப்பிட்ற வேண்டியதான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். நம்மளுடைய வாழைக்காய்கோலாஉருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா, நல்லா வந்துச்சு. உங்களுக்கு எண்ணெயே அடங்கிடுச்சு, எண்ணெயும் குடிக்கல பாருங்கள். அதுதான் என்னுடைய சமையலை ஹெல்த்தி அண்ட் சுவைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் இதான் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தால் கூட ஈவினிங் டக்குன்னு 2 வாழைக்காய் வச்சு செஞ்சு கொடுங்களேன், என்னடா இதுன்னு கேட்பாங்க. வித்தியாசமாக இருக்கும் அவங்களுக்கு இது. எல்லாருமே உண்மையாக உங்களுக்கு புகழாமல் போகவே மாட்டாங்க வந்தவங்க. உண்மை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். அது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க, எண்ணெயே குடிக்கலாம்னு சொல்கிற மாதிரி. உங்கள் எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா முருவலாக எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கோலா உருண்டை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக உள்ளே சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துருவோம். நம்ம டேஸ்ட்டும் பார்க்கணும்ல. நம்ம எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். இனிமேல் மீதி நம்ம இன்னும் போய் சுவையை பார்த்துடணும்ல. வாழைக்காய் கோலா உருண்டையாக சுவையை பார்த்துருவோம். நம்மளுடைய கோலா உருண்டை டேஸ்ட் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும் பாருங்கள். ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும். சுவையும் பார்க்கணும்ல, சூடாக இருக்குது பாருங்க. ஆவி பறக்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வெந்து. இப்போ சுவை டேஸ்ட் பார்த்துருவோமா? அம்மா உண்மையாகவே மட்டன் தோத்துச்சுங்க. கண்டிப்பாக நிறையா செய்யுங்க, பத்தவே பத்தாது வீட்டுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ சுவையாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. மொறு மொறுக்கு ஈவினிங் கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது மாதிரி நான் இப்போ மதியானத்துக்கு தான் எனக்கு சாப்பாட்டுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. அதுமாதிரி விருந்தாளிங்க யார் இருந்தாலும் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க இந்த உருண்டையாக. உங்களுக்கு மட்டன் உருண்டையாக தான் கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. அதேமாதிரி கையில் சுத்தமாக ஒட்டாது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ஆயிலே கிடையாது மெயின் அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக சும்மா நம்ம ஒரு கருவேப்பிலையை வறுத்து வச்சிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், பாய். நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிடுங்க அதே மாதிரி.